ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு மாத பலன் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் புத்தாண்டு பலன்கள், சிறப்பு பலன்கள். ஏன் சாமி சிறப்பு பலன்கள் சொல்றீங்கன்னா, இந்த மாதம் ஒரு சிறப்பான பலன் செய்யிருக்க அனைத்து ராசிக்குமே. ஏன்னா சில விசேஷ நாட்களும் வருது, இரண்டு கிரகங்கள் உச்சமும் பெறுகின்றன. அதாவது சுகபோகத்தை அளிக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். ஆத்ம பலத்தை அளிக்கக்கூடிய சூரிய பகவான் ப்ளஸ் தினசரி வருமானத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் தான். அப்போ முன்னோர்கள் ஆசி இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. எப்பவுமே நம்ம முன்னோர்கள் மூதாதையர்கள் ஆசி இருந்தால் தான் வாழ்க்கையிலே முன்னேற முடியும். அதான் கர்ம பலன் சொல்லுவோம், சரிங்களா? அப்போ நம்ம கர்ம பலன் அது வந்து நமக்கு இந்த மாதம் நமக்கு சிறப்பாக அனுகூலமாக கிடைக்க போகுது. அப்போ முன்னோர்கள் ஆசி இருந்தால் தான் வாழ்க்கையில் குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வராது. நம்ம நிறையா ஜாதகம் பார்க்கும்பொழுது இந்த முன்னோர்கள் தோஷம் சொல்லக்கூடிய தோஷம், பித்ரு தோஷம் அது இருக்கும்பொழுது கண்டிப்பாக குடும்பத்தில் நிறைய பேர் கஷ்டம். அதெல்லாம் நம்ம சரி பண்ணியிருக்கோம், சரிங்களா? அதனால் இந்த மாதம் வந்து முன்னோர்களுக்கு சிறப்பான ஒரு மாதம், சரியா? அதனால் கண்டிப்பாக முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய மாதமாக இருக்கனால இதனால் தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் போடுறோம். அதே போல் இந்த மாதம் பிறக்கையிலே ஞாயிற்றுக்கிழமை பிறக்குதுங்க. அது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்குது, ராகுட சாரத்தில் பிறக்குது. அது பிரம்மாண்டமாக இருக்க போகுது. அதே போல் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சில விசேஷ நாட்களும் வருது. மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாண வைபோகம் நடக்க போகுது. அதே போல் 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கள்ளழகர் வைகாத்தில் எழுந்துள்ள இருக்கிறார். இந்த ரெண்டையுமே கண்டிப்பாக ஆன்மீக அனைவருமே போய் கண்டு தரிசித்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முக்கியமாக அந்த மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாண வைபோகம் முறை வைபோகம், அதாவது இறைவனுடைய திருக்கல்யாணம், அதை நம்ம மனிதர்கள் பார்க்கும்போது நமக்கு தோஷங்கள் நீங்கும். அதுலேயும் முக்கியமாக சில ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, சனி சந்திரன் சேர்க்கை இருக்கும், ஒன்றா இருப்பாங்க. அந்த ஒன்றா இருக்கிறது புனர்ப்பு தோஷம். இந்த புனர்ப்பு தோஷம் கடுமையான ஒரு தோஷம். சிலவங்களுக்கு என்ன சாமி பண்ணும் அப்படின்னா அந்த திருமணம் சார்ந்த விஷயத்தை தடை தாமத்தை உண்டு பண்ணும். ஸோ திருமணம் நடக்காமல் கூட போகும். சில திருமணம் திடீர்னு ஒரு திருமணம், அது யாருக்கும் பிடிக்காது. அந்த மாதிரி பிரச்சனைகள் துணை கொடுக்கும். அதே மாதிரி சிலவங்களுக்கு தாயோட கருத்து வேறுபாடு இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் சரி பண்ணணும்னா நம்ம திருக்கல் வைபவத்தை இறைவனுடைய திருக்கல்யாணத்தை கண்குளிர பார்க்கணும். பொதுவாக அனைவருமே பார்க்குறது நல்லது, சரிங்களா? ஏன்னா நம்ம குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், அனோனியம் அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். கண்டிப்பாக அதை போய் அனைவரும் பாருங்கள். பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலையும் நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே போல் கள்ளழகர் வழிபட்டு வாங்க. சகல மகிழ்ச்சி சகல சம்பத்துகளையும் கொடுப்பார் கள்ளழகர், சரியா? அதனால தான் நம்ம இந்த மாதத்தை விசேஷ மாதம்னு சொல்கிறோம். அந்த வரிசையில் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துட்டு வரோம். இப்போ பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. இல்லை மகர ராசி பார்த்துட்டோம், கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கிரகங்களை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் ராசிலேயே ஆட்சி பெற்று செவ்வாயோடு இருக்கிறார். இரண்டாம் பாகத்தில் சுக்கிர பகவான் உச்சம் இருக்கிறார். ராகு சேர்க்கை ப்ளஸ் புதன் சேர்க்கை இருக்குது. அதே பாகத்தில் மூன்றில் பார்த்தீங்கன்னா குரு ப்ளஸ் சூரியன் உச்சம் இருக்கிறார், சரிங்களா? அதே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 8ல் கேது பகவான் இருக்கார், கண்ணியில் இருக்கிறார்.
இப்போ உங்கள் ராசிநாதன் ராசிலேயே ஆட்சி பெறுகிறார். அதாவது ஜென்ம சனின்னு சொல்லுவோம். ப்ளஸ் செவ்வாய் இருக்கார். ஜென்ம சனினா ஒன்றும் பயப்படலாம் வேண்டாம், ஆட்சி பெற்ற சனியாக இருக்கார், நல்லா தான் செய்வார். சரிங்களா? அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் செவ்வாய் கூட இருக்கிறார். அப்போ செவ்வாய் சனி சேர்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு சகோதர வழியில் ஒரு ஆதரவு கிடைக்கும். இடம் சார்ந்து உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயத்தை பெற போகிறீங்க. ஒரு இடம் கண்டிப்பாக வாங்க, காணி நிலமாச்சும் வாங்குவீங்க. கண்டிப்பாக சொத்து சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும். சரிங்களா? அதே போல் ஒரு வீடு கட்டுறதோ, ஒரு மண் மனை வந்து வீட்டோட வாங்குறதோ, இல்லை ஏதோ ஒரு வகையில் மண்மனை சார்ந்த யோகத்தை இந்த மாதம் பெற்றுத்தரும். அதுலேயும் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். ஏன்னா சனி செம்ம சனியாக இருக்கும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக சனி பகவான் கொடுத்துருவார். அதனால் கண்டிப்பாக சுபமான நிகழ்ச்சிகள் தான் ஜென்ம சனி நடக்கும். அது சுப செலவு கண்டிப்பாக நிறைய நடக்கும். அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் நிறைய அன்பர்களுக்கு வந்து தெரியும், கும்பராசியாக இருக்கும் உங்களுக்கு. அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம் வரும்பொழுது ஆத்மாக்காரன்னு சொல்லக்கூடிய சூரியன் ஆத்மா, ஒரு ஆத்மாவுடைய பலம் பெறணும்னா சூரியன் உச்சமாக இருக்கணும். இது நிறைய ஜாதகத்தில் பாருங்கள், யார் ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் உச்சமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, எந்த உடல்நிலை பிரச்சனையும் வராது. சரிங்களா? ரெண்டு ஒளி கிரகங்கள் சொல்லக்கூடிய இரண்டுமே வந்து உச்சம் பெற்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க தான் குரு. சூரியன் சந்திரன் உச்சம் பெற்று இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குரு தேவையில்லை, அவங்களே குருவாக இருந்து செயல்படுவார்கள். அப்போ அவங்களுக்கு உடலை சார்ந்த பிரச்சனை எதுவுமே வராது. சரிங்களா? அப்போ இந்த சூரியன் உச்சம் பெறும் பொழுது ஆத்மா பலம் பெறும். அப்போ ஆத்மா பலம் பெறும், உடலும் பலம் பெறும். அப்போ உடல் பலம் பெறும் பொழுது உங்களுக்கு உடல்நிலை பிரச்சனை, யாருக்கெல்லாம் உடல்நல பிரச்சனை, உபாதைகள், நீண்ட நாளாக நான் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சரியாயிருங்க. அதேபோல் இரண்டாம் பாகத்தில் சுக்கிரன் உச்சம் இருக்கார், ராகுட இருக்கார். அதாவது தனம், வாக்கு, குடும்பம், கல்வி, வருமானம் இதெல்லாம் கூடி கொடுத்தா இரண்டாம் பாவகம். அதில் சுக்கிரன் வச்ச அப்போ வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார். சுக்கிரன் என்ன பண்ணுவார்? வருமானத்தை ரெண்டில் உங்களுக்கு சுக்கிரன் உச்சம்னா சொல்லவே வேண்டாம், வரக்கூடிய லாபம் பல மடங்காக வரும். அது ராகு சுக்கிர இணைவு பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும், குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும், வருமானம் பெருகி அது லாபமாக மாறும். சரிங்களா? அதே போல் ராகு சுக்கிரன் இருக்கும்பொழுது கண்டிப்பாக என்ன ஆகும், உங்களுக்கு பெண்கள் விஷயத்தில் அனுகூலம் கிடைக்கும். பெண்களால் ஒரு ஆதாயத்தை பெற போகிறீங்க. காம எண்ணங்கள் அதிகரிக்கும். மறுமணங்கள் நிறைய நடக்கும். சரிங்களா? மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். யாரும் டைவர்ஸ் ஆகிடுச்சாமே மறுமணம் நடக்குமா? கண்டிப்பாக மறுமணம் நடக்கும். அதே போல் திருமணமே ஆகலை சாமி, தடையாக போயிட்டு திருமணம் கைக்கூடி வருமா? கண்டிப்பாக கைக்கூடி வரும். சரியா? கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். சாமி நான் படிக்கவே மாட்டேன் எனக்கு சொல்கிறீங்களே, நீ இப்படி உங்கள் பிள்ளைங்க படிப்பாங்கல்ல, அவங்க பாஸ் பண்ணிடுவாங்க. சரியா? அதே போல் வாக்குஸ்தானம். சரிங்களா? நீங்கள் சொல்லக்கூடிய வாக்குகள் அனைத்துமே என்ன ஆகும், நிறைவேற்றக்கூடிய அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றுறோம்ல, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தருங்க. இந்த நாள் நான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, நம்ம ஒன்று சொன்னால் நம்ம செய்ய முடியலை, இப்போ ஒருத்தர் கேட்குறாங்க நான் தரேன்னு சொன்னால் தர முடியல சாமி அப்படிங்கிறவங்களாம் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய மாதம் மாதம் இருக்குங்க. நீங்கள் என்னத்தை என்ன எண்ணிட்டீங்களோ அது எல்லாமே நீங்கள் செயல்படுத்தலாம். சரியா? ஒரு மன உளைச்சலாக இருக்குது, எது செஞ்சாலுமே வந்து எனக்கு ஒரு மன உளைச்சலை கொடுக்குது, சரி, நம்ம யார் மேலே அதீதமான பாசம் வைக்கிறனோ, யாரை நம்பிக்கிட்டு இருக்கணும், அவங்க நம்ம கஷ்டமாக வரும்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு என்ன ஆகும், அந்த கஷ்டங்கள் தரக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் எதனாச்சும் ஃபீல் பண்ணீங்களோ, எதனாச்சும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அதுலேருந்து உங்களுக்கு சால்வ், அதாவது உங்களுக்கு சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை முன்னோர்கள் சொத்துல உள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை சொத்து பத்தில் வில்லங்கமாக இருந்தாலும் சரி, ஒரு பத்திரம் வாடகை வாங்கிட்டு பத்திரம் போட முடியல, வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன், அதுக்கு மேற்கொண்டு கட்டுறதுக்கு பணம் காசு கையில் இல்லை, இல்லை வாடகை வீட்டிலே இருக்கேன், ஒரு சொந்த வீடு கட்டலாமான்னு ரொம்ப நாள் ட்ரை பண்ணுறேன், முடியலை. ஒரு விஷயத்தை நான் எவ்வளோ ஒரு 5 வருஷமாக 6 வருஷமாக நினச்சிக்கிட்டே இருக்கேன். ஒரு ஏக்கங்கள், உங்கள் மனதில் உள்ள ஏக்கம், அந்த ஏக்கங்களை இப்போ வந்து என்ன நிவர்த்தி பண்ணக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். சரிங்களா? ஏன்னா குடும்பத்தில் வருமானம் வந்துட்டாவே எல்லா விஷயமும் சால்வ் ஆயிரும். சரிங்களா? அப்போ இந்த வருமானம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு சுக்கிர பகவான் என்ன பண்ண போகிறார், உச்சம் வரும்பொழுது வருமானத்தை கொட்டி கொடுக்க போகிறார். ஏன்னா சுக்கிரன் நினச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், சுக்கிர தசை வந்து ஒருத்தனுக்கு வந்து ராஜகோபுரத்தில் உயர்த்தி கொண்டு வச்சிடும். அது கண்ணா காசு வர்றது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய தசாபத்தில் தான் வரும். யார் வேணாலும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சுக்கிர தசை சுக்கிரபத்தி நடக்கையில் அவருக்கு காசு பணம் பல வழியில் வரும் சம்பாத்தியம். அப்போ ரெண்டில் சுக்கிரன் இருக்கும்போது உங்களுக்கு அனைத்து விஷயத்தையும் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் முன்னோர்கள் சொத்துக்கள் உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள்லாம் வந்து கண்டிப்பாக கிடச்சிருங்க. அதே போல் மூன்றாம் பாகத்தில் சூரியன் இருக்கும்போது உங்களுடைய வைராக்கிய குணம், உங்கள் முயற்சி அனைத்தும் வைராக்கியமாக எடுப்பீங்க. அது 3ல் குரு இருக்கிறார், கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை கொடுத்துருவார். அதே போல் இட மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அதே போல் எதிர்பார்த்த நீங்கள் வந்து ஒரு இன்க்ரிமெண்ட்டோ ஒரு டிரான்ஸ்ஃபரோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப நடைபெறும். அதே போல் சூரியன் இருக்கும்போது தந்தை வழி மூலமாக ஆதாயம் கிடைக்கும். தந்தை உங்களுக்கு எல்லாத்தையுமே முன்னென்று நான் செஞ்சிடப்பா, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தந்தை மூலமாக உங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுதுங்க. தந்தை சொல்கிறது, தந்தை மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது இந்த மாதம். அதே போல் இணைத்த விஷயம் அனைத்துமே உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் கைக்கூடி வரும். ட்ரை பண்ணுங்கள். அதே போல் நிறையா ஜாதகங்கள் அனுப்பிய கும்பராசி நண்பர்கள் உங்கள் அனைவருக்குமே ஆதரவு கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றியை சொல்லி இந்த சித்திரை மாதம் சிறப்பான பலனை கும்பராசிக்கு செய்ய இருக்கு. பயப்பட வேண்டாம், எதையும் நினச்சி கண்களை நிற்க வேண்டாம். சாமி இழப்படுறதுக்குமே ஒன்றும் இல்லை, உயிரை தவறுன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் மீண்டு எழுந்து உங்கள் வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. சரிங்களா? அதனால் கும்பராசி அன்புகளுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இந்த புத்தாண்டு அமையும்.